போன வீடியோல நம்ம ஒரு ஆளை நிறுத்தி எப்படி அளவெடுக்கிறதுங்கிறத பார்த்தோம். இந்த வீடியோல அவங்களுக்கு அளவெடுத்தோம்ல அந்த மெஷர்மெண்ட்டை கால்குலேட் பண்ணி எப்படி மார்க் பண்றதுன்னு பார்க்கலாமா? நோட்ஸ் எடுக்கிறவங்க எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பேக் போர்ட் நம்ம மார்க் பண்றதுக்கு ஃபர்ஸ்ட் அவங்களோட உயரம் தேவை, பேக் உயரம் தேவை. ஃப்ரண்ட் உயரம் எடுக்க மறந்துட்டு அதை நான் எடுத்துக்கலாம். ஓகே, பேக் உயரம் அவங்களுக்கு பதிமூணரை இருக்கா? அந்த பதிமூன்றைய நான் ஃபர்ஸ்ட் கீழே ஒரு கோடு போட்டுக்கிறேன். இப்படி ஒரு கோடு போட்டுட்டு இதுக்கு மேல ஒரு அரை இன்ச்சுக்கு மேல ஒரு கோடு போட்டுக்கிறேன். இந்த அரை இன்ச்சு கோடு எதுக்காகன்னா, நம்ம லைனிங் பிளவுஸா இருந்தா அடிச்சு திருப்புவோமா, நார்மல் பிளவுஸா இருந்தா அடிச்சு திருப்பி மடக்கி அடிச்சு ஹெம் பண்ணுவோம், இல்லைன்னா அடிச்சுப்போம் இல்லையா? நீங்க லைனிங் பிளவுஸா இருந்தா அரை இன்ச் விட்டுக்கோங்க, நார்மல் பிளவுஸா இருந்தா ஒரு ஒன்னே கால் இன்ச்சா மார்க் பண்ணிக்கோங்க. ஓகேவா? நான் அரை இன்ச் மார்க் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் இந்த மேல கோடு போட்டிருக்கேன் இல்லையா, இந்த மேல கோடு போட்ட கோடுல இருந்து டேப் வச்சு பதிமூணரைய மார்க் பண்ணிக்கணும். இப்ப இங்க இருந்து ஒரு பதிமூன்றரை, இங்க இருந்து ஒரு பதிமூணரை, இப்படி ஒரு மூணு மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிட்டு அதை நான் கனெக்ட் பண்ணிக்கிறேன். அதுக்கு மேல ஒரு அரை இன்ச் மார்க் பண்றேன். ஓகே, அதுக்கப்புறம் இந்த சைடு ஒரு மார்ஜின் கொடுத்துக்கிறேன். இந்த மார்ஜின் எதுக்குங்கிறத நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். இந்த மார்ஜின் எதுக்காக போட்டோம்னு பார்க்கலாமா? ஓகே, இப்போ இது நமக்கு ஒரு metre cloth blouse blouse bit lining bit தான். இப்போ லைனிங் பிட்டா இருந்தாலும் சரி, நம்ம பிளவுஸுக்கு மெயின் பீஸா இருந்தாலும் சரி, நம்ம இப்படி கிளாத்தை ரெண்டா தான் மடக்குவோம் இல்லையா? இப்படி ரெண்டா மடக்கிட்டு இப்படி ரெண்டா மடக்கிட்டு டேபிள்ல நம்ம எப்படி கிளாத் போடுவோம், இந்த மாதிரி தான் கிளாத்தை போடுவோம். க்ளோஸ் பண்ண பக்கம் நம்மள பார்த்துருக்கும், இந்த ஓப்பன் சைடு இருக்குல்ல, இது ஆப்போசிட் சைடு இருக்கும். சரியா? இப்போ அந்த மார்ஜின் ஏன் போட்டேன்னா, இது க்ளோஸ் பண்ண சைடாவும் அது ஓப்பன் பண்ண சைடாவும் நம்ம இமேஜின் பண்ணிக்கலாம். அப்பதான் நான் பிளவுஸ் போட்டு கட்டிங் போடும்போது உங்களுக்கு ஈஸியா புரியும். ஓகேவா? சரி, இப்போ நம்ம ஷோல்டரை கண்டுபிடிக்கணும். அவங்களோட ஃபுல் ஷோல்டர் பதினேழரை. இந்த பதினேழரைய நம்ம ரெண்டா பிரிக்கணும். பதினேழரைய ரெண்டா பிரிச்சா எட்டே முக்கால் கிடைக்குது. அந்த எட்டே முக்கால தான் நம்ம மார்ஜின் போட்டிருக்கோம்ல, இந்த இடத்துல இருந்து இங்க மார்க் பண்ணிக்கணும். இந்த இடத்துல மார்க் பண்ணிக்கணும். ஓகே, இப்போ பார்க்கலாமா எட்டே முக்கால் கரெக்டா இருக்கான்னு? ஆ, எட்டே முக்கால் மார்க் பண்ணிருக்கேன். இந்த எட்டே முக்கால இப்படியே நம்ம டீப் நெக்குக்கு வைக்க கூடாது. இவங்களோட கழுத்து உயரம் என்ன வருது? ஒன்பது வருதா? இந்த மாதிரி ஒன்பது, எட்டு, பத்து, ஒன்பதுன்னு சொல்லி கீழே இறக்கம் எந்த அளவுக்கு இறங்கிக்கிட்டே போகுதோ அந்த அளவுக்கு நம்மளோட ஷோல்டர் உள்ள போயிட்டே இருக்கும். ஓகேவா? இப்ப இவங்களுக்கு ஒன்பது ஒன்பது இருக்குதா? இந்த ஒன்பதை எப்படி பிரிச்சு நம்ம ஷோல்டரை கண்டுபிடிக்கணும்னா, இப்ப வந்து ஒன்பது இருக்கா, ஒவ்வொரு ஒரு ஒவ்வொரு ஒரு இன்ச்லயும் நம்ம பாயிண்ட் டூவை மைனஸ் பண்ணணும். ஓகே, அதாவது கால் இன்ச்சை மைனஸ் பண்ணணும். இப்போ ஒரு இன்ச்ல கால் இன்ச்சை மைனஸ் பண்ணா எவ்வளவு கிடைக்கும்? முக்கால் இன்ச் கிடைக்குமா? அப்போ ஒவ்வொரு இன்ச்லயும் முக்கால் இன்ச் தான் நமக்கு கிடைக்கும். ஓகே, அந்த ஒன்பது கால் இன்ச்சை நம்ம என்ன பண்ணணும்னு சொல்லிட்டா, ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது. ஒன்பது கால் இன்ச்சு நான் இங்க பிரிச்சு எழுதியிருக்கேன். இப்போ நாலு கால் இன்ச்சு சேர்ந்தாதான் ஒரு இன்ச் இல்லையா? நாலு கால் இன்ச்சு சேர்ந்தாதான் ஒரு இன்ச்சு. இப்ப பேலன்ஸ் ஒரு கால் இன்ச்சு இருக்கு. இப்போ இது ஒரு இன்ச்சு, இது ஒரு இன்ச்சு, அப்போ ரெண்டு இன்ச்சா? இந்த கால் இன்ச்சு மிச்சம் இருக்கா? ரெண்டே கால் இன்ச்சு. இந்த ரெண்டே கால் இன்ச்ச நம்ம இங்க மார்க் பண்ணிருக்கோம்ல, ஹாஃப் ஷோல்டர் கண்டுபிடிச்சு எட்டே முக்கால் கண்டுபிடிச்சிருக்கோமா? இந்த எட்டே முக்கால்ல இருந்து இந்த ரெண்டே காலை மைனஸ் பண்ணணும். இந்த ரெண்டே காலை மைனஸ் பண்ணணும். எட்டே முக்கால் மைனஸ் ரெண்டே கால்னா வர ஆன்சர் ஆறு அரை, ஆறரை. ஓகே, இந்த சிக்ஸ் அண்ட் ஹாஃப நம்மளோட க்ளோஸ் பண்ண பக்கத்துல இருந்து இந்த சிக்ஸ் அண்ட் ஹாஃபை மார்க் பண்ணிக்கணும். மார்க் பண்ணிட்டேன்னா அதுக்கப்புறம் நம்மளோட ஷோல்டர் எப்பவுமே நம்ம ரெடி அளவு தான் எடுப்போம். Bone to bone full shoulder தான் எடுப்போமா? அந்த ஃபுல் ஷோல்டரை நம்ம ரெண்டா பிரிச்சு வச்சோம்னா அது ரெடி அளவா நமக்கு கிடைக்குது. ஆனா அடிச்சு நம்ம தையல் பிடிக்கிறதுக்காக என்ன பண்றது, நம்ம அந்த ரெடி அளவே நம்ம தச்சு வச்சு தைக்கும் போது உங்களுக்கு ஷோல்டர் உள்ளதானே போகும். அப்ப இங்க இழுத்துட்டு பிளவுஸ் அன்கம்ஃபர்டபுளா இருக்கும்ல. அப்ப என்ன பண்ணணும், அரை இன்ச் நம்ம சீம் அலவன்ஸுக்கு எக்ஸ்ட்ரா வச்சுக்கணும். நம்ம கண்டுபிடிச்ச அந்த ஆறரைல இருந்து அரை இன்ச் நான் எக்ஸ்ட்ரா வச்சேன்னா எனக்கு ஏழு இன்ச்சா கிடைக்குது. ஓகே, அந்த ஏழு இன்ச்சை அப்படியே நம்ம ஆம்ஹோல் உயரமா எடுத்துக்கலாம். இப்போ இது ஒரு வகையான கால்குலேஷன். ஏழு இன்ச்சை நான் மார்க் பண்ணிட்டு அதை அப்பர் செஸ்ட் லைனா வரைஞ்சிக்கலாம். ஸ்கேலுங்கம்மா, ஓகே ஸ்கேல் காணோம். இதையே நம்ம அப்பர் செஸ்ட் லைனா வரைஞ்சிட்டு இப்போ உங்களோட அப்பர் செஸ்ட் நாற்பத்தி ரெண்டா நாற்பத்தி ரெண்டா நாலால வகுக்கணும், நாலால டிவைட் பண்ணணும். Forty two divide by two is equal to பத்து புள்ளி அஞ்சு, டென் பாயிண்ட் ஃபைவ் வரும். இந்த டென் பாயிண்ட் ஃபைவ் தான் ஆன்சரு. இதை தான் நம்ம இந்த இடத்துல மார்க் பண்ணணும். நம்மளோட அப்பர் செஸ்ட் இந்த லைன்ல இருந்து இந்த பத்தரைய மார்க் பண்ணிக்கலாம். ஓகேவா? மார்க் பண்ணிட்டு இப்போ என்னோட ஆம்ஹோல் உயரம் இருக்குல்ல, இதை நான் ரெண்டா பிரிக்கணும். எவ்வளவு வச்சோம்? ஷோல்டரோட அகலத்தை அப்படியே ஆம்ஹோல் ஆம்ஹோல் உயரமா இறக்கிருக்கோம். அப்ப ஏழு, அந்த ஏழு நான் ரெண்டா பிரிக்கணும். ரெண்டா பிரிச்சா மூன்றரை மூன்றரை வரும். அந்த மூன்றையும் நான் மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிட்டு இப்போ இந்த மூன்றையும் இந்த பத்தரையையும் கனெக்ட் பண்ணணும். கனெக்ட் பண்ணிட்டேன்னா அதுக்கப்புறம் நம்ம தையல் அடிப்போம்ல, அதையும் நான் வரைஞ்சுக்கிறேன். ஓகே, இப்போ இந்த பத்தரையும் நம்மளோட ஆம் ஹோலை ரெண்டா பிரிச்சா என்ன ஆன்சர் வருது? இப்போ இவங்களுக்கு ஆம் ஹோல் பத்தொன்பதரை பத்தொன்பதரை இந்த பத்தொன்பதரை ரெண்டா பிரிச்சா ஒன்பதே முக்கால் வருது. இந்த ஒன்பதே முக்காலும் அந்த பத்தரையும் கனெக்ட் ஆகுதான்னு பார்க்கலாம். எனக்கு ஒன்பதே முக்கால் கரெக்டா உட்கார்ந்துருக்கு. ஒன்பதே முக்கால் கரெக்டா உட்காந்துருக்கு. அப்போ இந்த கால்குலேஷன் இதுக்கு சரியா வருது. ஆல்ரெடி ஒரு கால்குலேஷன் சொல்லியிருக்கேன். நம்மளோட ஆம்ஹோல் சுற்றளவு ரெண்டா பிரிச்சுட்டு அதுல இருந்து ரெண்டரைய மைனஸ் பண்ணுனா என்ன ஆன்சர் வருதோ அதுதான். இப்போ பத்தொன்பதரைய நான் ரெண்டா பிரிச்சா ஒன்பதே முக்கால், அந்த ஒன்பதே முக்கால்ல இருந்து டூ பாயிண்ட் ஃபைவ் நான் மைனஸ் பண்ணேன்னா எனக்கு வர ஆன்சர் ஏழு புள்ளி ரெண்டு வருது. இப்போ எனக்கு ஏழு புள்ளி ஏழு எனக்கு கரெக்டா இருக்கு. பாயிண்ட் டூ நான் வச்சிருந்தேன்னா எனக்கு எவ்வளவா கிடைச்சிருக்கும்? பத்தா கிடைச்சிருக்கும். நம்மள யாரோட பாடிக்கு எந்த கால்குலேஷன் யூஸ் பண்ணா கரெக்டா வருமோ அதை நம்ம லைனிங் கிளாத்ல மார்க் பண்ணி பார்த்துட்டு அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம வேஸ்ட் கண்டுபிடிக்கலாம். இந்த வேஸ்டோட அளவு முப்பத்தி ஆறு. இந்த முப்பத்தி ஆறை நாலால வகுக்கணும். முப்பத்தி ஆறை நாலால வகுத்தா ஒன்பது கிடைக்குதா? அந்த ஒன்பது கூட பிளஸ் ஒன் சேர்த்துக்கணும். ஏன் சேர்த்துக்கிறோம்னா டாட் பிடிக்கிறதுக்காக. ஓகேவா?
அப்போ எவ்வளோ கிடைக்கும்? பத்து வருதா? அந்த பத்தை மார்க் பண்ணிக்கலாமா? மார்க் பண்ணிட்டேன். இப்போ இந்த பத்தை பாதியா பிரிக்கணும். பாதியா பிரிச்சா அஞ்சா? இதுதான் நம்மளோட டாட் பிரிக்கிற இடம். ஓகே, நெக்ஸ்ட் நம்மளோட மிடில் செஸ்ட்டை நாலா பிரிச்சு பிரிச்சுட்டு பிரிச்சோம்னா இப்போ நாற்பத்தி நாலா நாற்பத்தி நாலா நாலா பிரிச்சா பதினொன்னு கிடைக்குது. அந்த பதினொன்னு தான் அவங்களோட டாட்டோட உயரம். இங்க மேல இருந்து இங்க உயரம் இருக்குல்ல, அந்த உயரம் நம்ம ஷோல்டரோட சென்டர்ல வச்சுட்டு இந்த லெவனா மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிட்டு இப்படி ஒரு கோடு போட்டுக்கலாம், இப்படி ஒரு லைன் போட்டுக்கலாமா? இப்படி போட்டுட்டு அந்த ஒன் இன்ச் இருக்குல்ல, அதை ஹாஃப் ஹாஃப் இன்ச்சா இப்படி பிரிச்சுக்கலாம். இந்த பக்கம் அரை இன்ச்சு, அந்த பக்கம் அரை இன்ச்சுன்னு பிரிச்சுக்கலாம். இந்த மாதிரி ஹாஃப் ஹாஃப் இன்ச்சா பிரிச்சுக்கலாம். இதுதான் உங்களோட டாட்டோட உயரம். ஓகேவா? நெக்ஸ்ட் தைக்கிறதுக்காக ரெண்டு இன்ச்சு. நீங்க இந்த பக்கம் நீங்க சீம் அலவன்ஸ் எவ்வளோ கொடுக்கணுமோ அது எவ்வளோ வேணாலும் நீங்க கொடுத்துக்கலாம். நான் டூ இன்ச்சஸ் கொடுப்பேன். இது எல்லாமே ஸ்டிச்சிங் பாயிண்ட். ஓகேவா? அடுத்தது கழுத்து. இப்போ கழுத்து ரவுண்ட் எப்படி வரையணும்னா, இந்த நெக்கோட உயரத்தை இங்க நம்ம அபெக்ஸ் பாயிண்ட் வரைஞ்சிருக்கோமா, இதுல இருந்து கீழே என்ன அளவு இருக்கோ அதை ரெண்டா பிரிச்சுக்கணும். இப்ப கீழே உங்களுக்கு எவ்வளவு இருக்கு? ரெண்டு இருக்கு. ரெண்டுனா ஒன் இன்ச் ஒன் இன்ச்னு சொல்லி மார்க் பண்ணிக்கிறேன். ஒன் இன்ச் மார்க் பண்ணிட்டு இங்க இருந்து நம்ம கீழே அந்த கழுத்து வரைஞ்சிருக்கோம்ல, இங்க இருந்து இங்க இருந்து ஒன் இன்ச் மார்க் பண்ணிக்கணும். மார்க் பண்ணிட்டு நம்மளோட ரவுண்டை எடுத்துக்க வேண்டியதான். ஒன் இன்ச்சா நீங்க மார்க் பண்ணாலும் பண்ணிக்கலாம், ஒன்றரை இன்ச் மார்க் பண்ணாலும் மார்க் பண்ணிக்கலாம். உங்களோட இந்த கழுத்தோட ஷேப் எப்படி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி இப்படியே கனெக்ட் பண்ணி இப்படியே போயிட வேண்டியதான். ரவுண்டு கரெக்டா வரும். நீங்க ஃப்ரெஞ்ச் கர்வ்ஸ் யூஸ் பண்ணினாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? அவ்வளவுதான், பேக் பார்ட் முடிஞ்சிருச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல் பட்டன் அமுத்திக்கங்க. அப்பதான் நான் கொடுக்குற யூஸ்ஃபுல் வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும்.